நேற்று திருச்சி மலைக்கோட்டை பக்கம் போனேங்க. அங்கே போய் மலைக்கோட்டையில் சாமியை கும்பிட்டுட்டு அங்கே பக்கத்தில் எங்கள் அக்கா வீடு இருக்குது. எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிட்டு அங்கே போய் எங்கள் அக்காவை பார்த்துட்டு வரலாம்னு போனேன். அப்புறம் வந்து எங்கள் அக்கா இருந்துச்சு. ஆமாக்கா, என்னக்கா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு. எல்லாம் நல்லா தான் தம்பி இருக்கோம். அம்மா என்னக்கா மாமா எங்கக்கா அப்படின்னு கேட்டேன். அவர் வேலைக்கு போயிட்டார் தம்பி அப்படின்னு சொன்னாங்க. சரி, என்ன கிளம்பிட்டு இருக்கீங்களே அப்படின்னு. எங்கே கிளம்பிக்கிட்டு இருக்கீங்க, இப்படி பயணத்தில் இருக்க மாதிரி தெரியுதே அப்படின்னு. ஆமாம் தம்பி, எங்கள் அத்தையை பார்த்துட்டு வரலாம்னு போகிறேன். அது போய் பத்து நாளுக்கு மேலே ஆச்சு, போயிட்டு வரலாம்னு போகிறேன். நான் அதான் போன வாரம் தானே போனீங்களே அப்படின்னு. இல்லை தம்பி, மாதம் ரெண்டு தடவை மூணு தடவை போய் பார்த்துட்டு வருவோம். இல்லைன்னா அது இங்கே வந்து டேரா போட்டுரும், அதனால் அங்கே போய் பார்த்து நானே பார்த்துட்டு வந்துடுறது அப்படின்னு சொன்னாங்க. ஆமாம், அப்புறம் மாமா வரலையான்னு கேட்பாங்களே அப்படின்னு. இல்லை இல்லை, இவர் போனால் ரொம்ப லேட்டாகி போடுவார், எதுவும் கொடுத்து போடுவார், அதனால் நானே போயிட்டு பார்த்துட்டு வந்துடுவேன். அவங்க கேட்டாங்கன்னா அது வேலைக்கு போயிடுச்சு, வேலை லீவே கிடைக்கல, வர முடியாது அப்படின்னு சொல்லிடுவேன். அப்போ தான் அவங்க வர மாட்டாங்க, வரலாம் இங்கே வந்து தங்கிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.